மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு நல்ல நல்ல ஆன்மீகம் சம்பந்த ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பேசி வருகிறேன். Maayan Mayam இன்று ஒரு நிலையான இடத்தை நகர்வதற்கு நீங்கள் ஒரு காரணம். அந்த வகையில் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசை. Rishabam, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எதையும் எதிர்த்து போராடுகின்ற மன வலிமை, ஏனோ சில சமயங்களில் அந்த மன வலிமையும் தள்ளாடி போகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு அற்புதமான கிரகம், ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை மட்டுமே Chozhi prasannam சொல்வதில்லை, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் வெளிப்படுத்துகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் குரு பொறுத்த வரைக்கும் பார்வைதான் பலம், சனியை பொறுத்த வரைக்கும் கர்மாவோடு நின்று விடுகின்றார், ராகு பொறுத்த வரைக்கும் யோக பலனை தருகின்றார். அதீத ஆசையின் காரணமாக சில நேரங்களை தடுமாற்றத்தை தந்து விடுவார். இந்த இதுக்கெல்லாம் ஈடுகட்டக்கூடிய ஒரு கவசம் என்றாலே, ஒரு அற்புதம் என்றாலே என்னை பொறுத்தவரை கலத்திரக்காரன். மற்ற கிரகங்களின் பாதிப்பிலிருந்து காக்கின்ற ஒரு கவசம் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த வகையில் சுக்கிர பகவான் வருகின்ற ஜூலை மாதம் 31/7/2022 கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். 25/8/2024 26 நாட்கள் தான் சுக்கிரனாக பலர்ந்திருக்கின்றார். என்ன சுக்கிரன்? சிம்ம சுக்கிரனாக பலர்ந்திருக்கின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமா? இதுவரை வாழ்வில் சந்தித்து வந்த பிரச்சனைகளுக்கும் ஏமாற்றத்துக்கும் ஒரு முடிவு கட்டுமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். ரிஷபராசி ஆன்மீக சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றம் தாங்க. காலம் குறுகியது தான். அதாவது ஒவ்வொரு காலகட்டமும் நீண்டிருக்கலாம், குறைந்திருக்கலாம். ரிஷபத்திற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இதுவரை கவலையிலேயே வாழ்ந்த காலத்தை கழித்தவங்களுடைய வாழ்க்கையில், பிரச்சனையை மட்டுமே சொந்தமாக்கியவங்க வாழ்க்கையில், சம்பாதிச்சது பூரா விரைய செலவே சம்பாதித்து வந்தவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய கிரகம் எது? குருவா இல்லது சனியா இல்லது ராகு கேதுவான்னா அதையெல்லாம் தாண்டி அவற்றுடைய முழுமையான நற்பலனை தரக்கூடிய ஒரு சக்தி ஐய அசுர கிரகமாக இருந்தாலும் கூட, அசுரகுருவாக இருந்தாலும் கூட, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு பேருமே சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு நல்ல காலகட்டங்கள். அது நல்ல காலகட்டம். அதாவது இந்த சிம்ம சுக்கிரனாக அவர் பலன் தருகின்ற இந்த 26 நாட்கள். அது மட்டும் கிடையாதுங்க, பழைய கடன்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, புதிய கடன்களை வாங்காத ஒரு நிலை. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடன் சூழ்நிலையின் காரணமாக வாங்குகின்றோம், ஆனால் விழி பிதுங்கி விடுகின்றது, கண்ணீர் சிந்தி விடுகின்றோம், அடிவயிற்றில் ஒரு பயம் தரும், இனி கவலைப்பட வேண்டாம், வாங்கிய கடனை அடைப்பதற்கான நல்ல வழிமுறைகளும் நல்ல வாய்ப்புகளையும் களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, அரசியல் துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும், அந்த துறைக்குள்ள அனைத்து கிரகம்னு சொல்லப்போனால் குறிப்பாக 3 கிரகங்களை சொல்லலாம். அரசியல், ஆன்மீகம், பொது வாழ்க்கை. அது பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், பலம் வாய்ந்த செவ்வாய், இந்த 3 கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்வது ரிஷபராசிக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு தான். பலம் பெற்று அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 2-3 இடங்களில் வருவதனால குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் நிலவி வந்த கவலைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல நிகழ்வு, ஒரு சுப மங்களகரமான நிகழ்வே நடக்கவில்லையே என்று கவலைப்பட்ட வாழ்க்கையில் சுப நிகழ்வுகள் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம். சனி பகவானை பொறுத்தவரை ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதனால வருமானம் நன்றாக இருக்கும். இருந்த பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்த போடு என்பதை போல சற்று கவனமாக இருந்தால் போதும். அதே நேரத்தில் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு சஞ்சரிப்பதனால சிலருக்கெல்லாம் வேலையில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் நீங்கும். சிலரெல்லாம் சொந்த தொழில் செய்வதற்கும், சொந்த தொழில் செய்பவர்களெல்லாம் அந்த தொழிலை நடத்துவதற்கு பொருளாதார ரீதியாக கடுமாக போராடுகிற அந்த நிலை மாறும். அறிமுகம் இல்லாத ஒரு புதிய மனிதனுடைய தொடர்புனால நல்ல தொழிலை நல்ல முறையில் நடத்துவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. மதில் மேல் பூனையாக நடந்த தொழிலாகட்டும் வாழ்வாகட்டும் ஒரு நிலையான இடத்தை நோக்கி நகர்வதற்கான நல்ல மனோதிடத்தையும் மனோ தைரியத்தையும் செவ்வாய் தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த கிரகம் இப்படி இருந்தால் போதும். அந்த கிரகம் சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன், பித்ருகாரகன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இதில் வரக்கூடிய மாதம் ஒரு அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக செய்யுங்க. அவ்வாறு செய்யலைன்னா கவலைப்பட வேண்டாம். பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் வெள்ளங்கலந்த நீர் வைப்பதும் சிறப்பு. பித்துக்குடைய முழுமையான பலனை பெற்று தரும். கலங்கி நிற்கும் பொழுது வாழுகின்ற காலத்தில் நம்மை புரியாத அந்த பெற்றோர்களும் உற்றார்களும் மற்றவர்களும் மற்ற பிதுர்லோகத்திலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள். நல்ல நல்ல முறையில் என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். பிதற்களுடைய ஆசி முழுமையாக பெறக்கூடிய ஒரு காலம் இந்த 26 நாட்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, பிதிருக்காரியன் சூரியன் 2ஆம் வீட்டில் பலவீனமாக காணப்பட்டாலும் கூட 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிப்பதனால அரசாங்கத்தினாலும் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் அரசு துறைக்கு ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா, வேலை விஷயமாக முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்கள் பக்கம் சாதகமாக அமையும். அதே நேரத்தில் ஜென்மகுரு கணவன் மனைவிக்குள்ள மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார். அதே நேரத்தில் அந்த மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் கூட களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அதை பார்த்து கொள்வார். ஒருவருக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்யம். நான் முன்னாடியே சொன்ன அல்லவா, சூரியன் இரண்டாம் வீட்டில் பலவீன காணப்பட்டாலும் மூணாம் இடமான உபஜயஸ்தானத்தில் பலம் சென்று சஞ்சரிப்பதனால ஒரு அந்யோன்யம் மட்டுமல்ல, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அவர் அமைத்து தருவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதியான களத்திரக்காரர் சுக்கிரன் ரெண்டில் சஞ்சரிப்பதனால அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ மேடு பள்ளங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் சில நேரங்கள் நாம் தடுமாறி போகின்றோம், கலங்கி போகின்றோம். யாருடைய உதவியும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் கிரகங்கள் மட்டுமே நமக்கு உதவும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கவலைப்பட வேண்டாம். களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த 26 நாட்கள் சிம்ம சுக்கிரனாக அவர் பலன் தருவதனால நல்ல வாய்ப்பும் நல்ல சந்தர்ப்பத்தையும் அமைத்து தருவார். ஏதோ விதத்தில் பொருளாதார நெருக்கடி தீர்வதற்கான சூழ்நிலையை அவரே அமைத்து தருவார். ராசிநாதன் சுக்கிரன் மத்தியில் மூணாம் இடத்திற்கு பெறுகின்ற ஒரு அருமையான காலகட்டம். அங்கு அவர் யாரோடு இணைகின்றார்னா புதனோடு இணைகின்றார். இதுவரைக்கும் தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி மிகப்பெரிய போராட்டங்களையும் ஏன் நம்மளை இவங்க எதுக்குறாங்க, ஏன் அது அப்படிங்கிற ஒரு வரும். நம்ம பிறகு உதவி செஞ்சால் கூட அவங்க ஏன் நமக்கு பகைவராக மாறுறாங்க, நம்ம நல்லது தானே செய்கிறோம், நல்லதாக தானே நடக்கிறோம் என்றெல்லாம் மனம் ஏங்கினாலும் கூட கவலைப்பட வேண்டாம். அதற்கெல்லாம் காரணம் புதன் பகைவாக இருந்தது தான். ஆனால் இந்த 26 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மத்தியில் மூணாம் இடத்துக்கு பெயர்கிறார். அங்கு புதனோடு இணைகின்றது ஒரு அற்புதமான ஒரு திருப்பத்தை தரும். வெறுத்தவரும் ஒதுக்கியவர்களும் நெருங்கி வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதுவரைக்கும் நல்லது கெட்டது புரியாத ஒரு வாழ்க்கையிலே புரிந்து கொண்டுகின்ற தன்மையை செவ்வாய் உங்களுக்கு இந்த 26 நாட்களில் வழங்கப் போகின்றார். ராசிக்கும் ராசிக்கும் ஆறும் உடையவருமான களத்திரக்காரன் சுக்கிரன் மூணாம் இடத்தில் இருப்பது ரொம்ப நல்லதுங்க. கவலைப்படாதீங்க. எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை களங்கள் இருந்தாலும் அத்தனையும் துடைத்து விடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இந்த சுக்கிரன் பயிற்சி. என்னை பொறுத்தவரை இந்த 26 நாட்கள் நிதானமாக பொறுமையாக இருப்பீர்களானால் நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றத்தையும் சுக்கிரனே தரப்போகின்றார். அதாவது முழுமையான ஒரு வளம் போறாருங்க. சுக்கிரன் என்ற ஒரு கவசம் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து வினையோ விதியோ எத்தனை துன்பம் எத்தனை வேதனை அத்தனிலிருந்து விடுதலை தரக்கூடிய பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து தரப்போகின்றார். 9, 10க்குரிய சனி வக்கரம் அடைந்து இருக்கிறார் என்பதை கொஞ்சம் கவனமாக இருக்கு. ஏன்னா ஒரு நல்ல நிலை, அதாவது எல்லாம் இருக்குங்க, இலை நிறைய சாப்பாடு இருந்தாலும் சாப்பிட போகும்போது அந்த சங்கடமான சூழ்நிலை வந்து விடக்கூடாது அல்லவா? அந்த வகையில பார்த்தீங்கன்னா அந்த 9, 10க்கு உரியவன் யாருன்னு பார்த்தா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி. சனி வக்ரம் அடைந்திருப்பதனால எதுலையுமே ஒரு நிதானமான ஒரு போக்கை கையாள்வதும் நீண்ட தூர பயணங்களை போவது கவனமாக இருக்கும்போதும் அதீத ஆசையின் காரணமாக கடன் வாங்காமல் இருப்பதுமே நல்லது. அந்த வகையில் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இந்த 26 நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பாக அமைகின்றது. அதே நேரம் இந்த இந்த கலத்திரக்காரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீரபத்திரர் வழிபாடு என்று சொல்வார்கள். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர்கள் ரெண்டு பேர் தான். என் அன்னை பிரத்யேகராகவும் வீரபத்திரர் தான். அருகில் உள்ள வீரபத்திரர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். அவ்வாறாக வீரபத்திரருக்கு தனித்த ஆலயம் என்றால் காளியை வழிபட்டாலே வீரபத்திரரை வழிபடுகின்றது. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பூமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய பிரத்யங்கரா தேவியுடைய ஆலயம். அந்த பூமியில் இறங்கி போய் அவளை ஒரு எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து வழிபடுவது சுக்கிரனுடைய முழுமையான பலனை பெற்றுத் தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும்.